மு.க. ஸ்டாலினால் சிக்கிய nakkeeran gopal அவதூறு வழக்கு பாய்ந்தது. 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்ட அதிமுக புள்ளி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் அரசியல் பத்திரிகை நடத்துகிறோம் என்கிற பெயரில் ஒரு மஞ்ச பத்திரிகை நடத்தி வருபவர் தான் nakkeeran gopal. திமுகவின் அடிவருடியான இவர் மு.க. ஸ்டாலின் மட்டுமே அரசியலில் நேர்மையான சிகரம் போலவும் மற்ற கட்சிகள் எல்லாம் சமூக விரோத கட்சிகள் என்பது போலவும் செய்திகளை வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் இந்த நக்கீரன் பத்திரிகை அதிமுகவின் pollachi jeyaraman மகனையும் இதில் இணைத்து தொடர்ந்து செய்தி வெளியிட்டு வந்தார்கள். ஆனால் தற்போது இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. அதில் pollachi jeyaraman மகன் இடம்பெறவில்லை. திமுகவும் அதன் ஊடகங்களும் பொள்ளாச்சி ஜெயராமனின் மகனை இந்த வழக்கில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தீவிர திட்டம் தீட்டிய போதும் போலீஸ் விசாரணையில் அவரது பெயர் வரவில்லை. அவருக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஊடகங்கள் திட்டமிட்டு பரப்பிய குற்றச்சாட்டை காவல்துறை நிராகரித்துவிட்டது. இந்த நிலையில்தான் pollachi jeyaraman நக்கீரன் பத்திரிகை மீது ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு அடுத்த வாரம் விசாரணைக்கு வருகிறது. அதில் nakkeeran gopal நடத்தி வரும் யூடியூப் சேனல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சம்பந்தமே இல்லாத எனது மகனின் பெயரை தொடர்ந்து வெளியிட்டு வந்தார்கள். குறிப்பாக திமுகவின் பின்னணியில் இந்த nakkeeran gopal செயல்பட்டு வருவதால் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை தான் கோபால் செய்வார். என்றாலும் தற்போது திமுக ஆட்சி நடக்கும் இந்த நேரத்திலும் காவல்துறை நடத்திய விசாரணையில் எந்த இடத்திலும் எனது மகனின் பெயர் வரவில்லை. ஆனாலும் என் மகனை எப்படியாவது இந்த வழக்கில் சேர்த்துவிட வேண்டும் என்று திமுக தீவிர திட்டம் தீட்டியது. அதற்கு உடந்தையாக என் மகனை குறிவைத்தே அவர்களின் செய்தி வெளியிட்டார்கள். அதனால் உண்மைக்கு புறமான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வந்த நக்கீரன் கோபாலின் ஊடகத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளேன். எங்களை மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதற்காக 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கூறியிருக்கிறேன். இதுபோன்ற அரசியல் கட்சிகளின் பின்னணியில் இருப்பவர்கள் நிரபராதிகளை கூட குற்றவாளிகளாக சித்தரித்து வருகிறார்கள். அதனால் இதுபோன்ற ஊடகவியலாளர்களை விடக்கூடாது. அதனால்தான் நக்கீரன் கோபாலை சட்டத்தின் முன்பு நிறுத்தப் போகிறேன் என்று pollachi jeyaraman தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. தனி கட்சி திமுகவிடம் ரகசிய டீல். அண்ணாமலை குறித்து 2 அவதூறு. டெல்லியில் போட்டுக் கொடுத்தது யார்? நயினார் நாகேந்திரனா? கமலாலயத்தில் வெடித்த புதிய பூகம்பம். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இப்போதும் அவ்வப்போது சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். அதோடு தனது அரசியல் எதிரியான திமுகவையும் டார்கெட்டாக வைத்தே அவரது அரசியல் செயல்பாடு இருந்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விடவே மாட்டேன் என்று சொல்லி அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார் அண்ணாமலை. என்றாலும் இந்த நேரத்தில் அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவில் மட்டுமின்றி அதிமுகவிலும் ஒரு கோஷ்டி செயல்பட்டு வருகிறது. மீண்டும் அண்ணாமலை தனது ஆதிக்கத்தை அதிகப்படுத்திவிடக்கூடாது, டெல்லி மேலிடத்தில் அவருக்கு செல்வாக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக சில விஷமிகள் அவருக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே அவரது பெயரை டேமேஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை குறித்து டெல்லிக்கு அடுத்தடுத்து சில அதிர்ச்சி புகார்கள் போய்கொண்டிருக்கிறதாம்.
அதில் அண்ணாமலை விரைவில் தனி கட்சி தொடங்கப் போகிறார் என்றும், தமிழ்நாட்டில் அதிமுகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்பதற்காக திமுகவிடத்தில் அவர் பெரிய அளவில் டீல் போட்டிருந்தார். திமுக அமைச்சர்களிடத்தில் நெருக்கமாக இருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் திமுக தோற்றுவிடும் என்பதால் தான் அதிமுகவுடன் இணையாமல் தனி கூட்டணி வைத்தார் என்று டெல்லிக்கு புகார் செய்திகளை அனுப்பி வருகிறார்கள். இப்படிதான் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டதிலிருந்தே தனக்கு எதிராக புது புது வதந்திகளை சிலர் டெல்லி வரை கொண்டு சேர்த்துள்ளதால் கூடிய சீக்கிரமே அண்ணாமலை டெல்லி சென்று இதுபோன்ற அவதூறுகளுக்கு amaithsha மற்றும் JP Nadda ஆகியோரிடத்தில் விளக்கம் அளித்துவிட்டு வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இந்த நேரத்தில் இது குறித்து அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கூறுகையில், தமிழக பாஜகவில் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கும் சில புள்ளிகள் தான் நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் அண்ணாமலை அளவுக்கு இல்லை என்பதால் அவரது அரசியல் பிடிக்காமல் மீண்டும் அண்ணாமலையையே தலைவராக கொண்டு வந்து விடுவார்களோ என்கிற எண்ணத்தில் இதுபோன்ற அண்ணாமலை குறித்து டெல்லி மேலிடத்திற்கு அவதூறு செய்தி அனுப்பி அவரது பெயரை டேமேஜ் செய்து வருவதாக கூறுகிறார்கள். அதன் காரணமாக சமீபத்தில் பாஜகவிலிருந்து டெல்லிக்கு சென்றது யார் யார் என்பது குறித்த தகவலையும் சேகரித்து வரும் அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலை அளவுக்கு தன்னால் அரசியல் செய்ய முடியவில்லை, தான் தலைவரான பிறகு பாஜக செயல்பாடு இல்லாமல் இருப்பதாக பலரும் குற்றம் சாட்டி வருவதால் தன்னை விரைவில் ஓரங்கட்டிவிட்டு ஒருவேளை மீண்டும் அண்ணாமலையிடம் கொண்டு வந்து விடுவார்களோ என்கிற அதிர்ச்சி மனநிலையில் நயினார் நாகேந்திரனை கூட தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலம் இதுபோன்ற அண்ணாமலைக்கு எதிராக டெல்லியில் புகார் அளித்திருக்கலாம் என்றும் அவர் மீது சந்தேகத்தை திருப்பியுள்ளார்கள். இதன் காரணமாக தற்போது கமலாலயத்தில் அண்ணாமலையின் ஆர்மிக்கும் அவரது எதிர்ப்பாளர்களுக்கும் இடையே சலசலப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தி, பாமகவில் வெடித்த பூகம்பம். அப்பா மகன் செய்யும் மாற்றத்தால் குழப்பத்தில் நிர்வாகிகள். பாட்டாளி மக்கள் கட்சியில் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அக்கட்சியின் தலைவரான அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் மோதல் வெடித்து நிற்கிறது. குறிப்பாக அன்புமணியின் செயல்பாட்டில் அதிர்ச்சி அடைந்துள்ள டாக்டர் ராமதாஸ் தனது மகள் வழி பேரனான முகுந்தனை கட்சியின் இளைஞரணி தலைவராக்கினார். இதன் காரணமாகவே அன்புமணிக்கும் அவருக்கும் இடையே மோதல் முற்றத் தொடங்கியது. இதனால் கடும் கோபமடைந்த டாக்டர் ராமதாஸ் அன்புமணியையே கட்சியிலிருந்து தூக்கிவிட வேண்டும் என்று திட்டமிட்டார். அதற்காக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். ஆனால் 100க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர் உள்ள அந்த கட்சியில் 7 பேர் மட்டுமே அவரது அழைப்பை ஏற்று ஆஜரானார்கள். இந்த நேரத்தில் நேற்று பாமகவின் இளைஞரணி தலைவரான முகுந்தன் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதையடுத்து மீடியாக்களை சந்தித்த டாக்டர் ராமதாஸ் அன்புமணி குறித்து ஏகப்பட்ட புகார்களை வீசினார். அம்மாவையே அவர் பாட்டிலால் தாக்கியதாகவும் கூறியிருந்தார். அதோடு அன்புமணியை 35 வயதில் மத்திய அமைச்சராக்கியது தவறு என்றதோடு தான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க சொன்னபோது அவரோடு பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறார் என்று பலதரப்பட்ட புகார்களை கூறினார் டாக்டர் ராமதாஸ். இப்படியான நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ஆதரவாளராக இருப்பவர்களை டாக்டர் ராமதாஸ் நீக்கம் செய்து வரும் நிலையில் ராமதாசின் ஆதரவாளர்களை அன்புமணி நீக்கி வருகிறார். அதோடு தனது ஆதரவாளர்களை மீண்டும் கட்சியில் இணைத்தும் வருகிறார். இதனால் அவர்களுக்கிடையே மோதல் முற்றியுள்ளது. இப்படி அப்பா மகனுக்கிடையே நடக்கும் மோதலால் அக்கட்சியின் நிர்வாகிகள் கடும் குழப்பத்திலிருந்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் 3 நாட்கள் பாமகவின் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தப்போவதாக நேற்று அறிவித்த அன்புமணி இன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தியுள்ளார். அதில் அவர் அழைப்பு விடுத்த அத்தனை பேருமே ஆஜராகியுள்ளார்கள். அப்போது அன்புமணி அளித்த பேட்டியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிர்வாகிகளின் மாற்றம் செய்வதற்கு டாக்டர் ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை. கட்சி தலைவரான எனக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. அதனால் நீக்கப்படும் நிர்வாகிகள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியுள்ள அன்புமணி, இந்த உலகத்திலேயே எனக்கு மிகவும் பிடித்தவர் என்னுடைய அம்மாதான். அவர் மீது நான் பாட்டிலை எடுத்து அடித்ததாக என் தந்தை பொய்யான தகவல் வெளியிடுகிறார். என்னுடைய அம்மா மீது ஒரு துரும்பை கூட படவிட மாட்டேன். இது எங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் அரசியலுக்காக என்னை பற்றி தவறான செய்திகளை வெளியிடுகிறார் என்றும் டாக்டர் ராமதாசின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்திருக்கிறார் அன்புமணி. இந்த நேரத்தில் பாமகவின் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏவான அருள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய போவதாக ஒரு செய்தி வெளியாகி வந்த நிலையில் அவர் அந்த செய்தியை மறுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது, பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து வரும் சலசலப்பு வேதனை அளிக்கிறது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று டாக்டர் ராமதாசிடம் தான் பேசி வருவதாக அவர் கூறியுள்ளார்.
விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த உளவுத்துறை. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி முதல் மாநில மாநாட்டை நடத்திய போது சென்னை வந்த பிரசாந்த் கிஷோர் அவருக்கு 15 முதல் 25% வாக்கு வங்கி இருப்பதாக தெரிவித்திருந்தார். இதை நம்பிதான் அதிமுகவிடத்தில் எகிரி பேசினார் விஜய். அதன் காரணமாகவே அந்த கூட்டணி அப்போது உருவாகவில்லை. ஆனால் சமீபத்தில் விஜய் கட்சி நடத்திய ஒரு சர்வேயில் அவர்களுக்கு 6% ஓட்டுகள் தான் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாகவே தனித்து போட்டியிட்டால் தமிழக வெற்றி கழகத்துக்கு டெபாசிட்டே கிடைக்காது என்ற அச்சம் விஜய்க்கு ஏற்பட்டுள்ளதாம். அதனால்தான் இதுவரை அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணிக்கு அழைத்த போது பதில் கொடுக்காமல் இழுத்து அடித்து வந்த விஜய் இன்னும் சில மாதங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்தை இணைத்து போட்டியிட திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. என்றாலும் அதற்குள் திமுக கூட்டணி உடைந்து ஏதேனும் கட்சிகள் வெளியே வந்தால் அந்த கட்சிகளுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற இன்னொரு திட்டமும் விஜயிடத்தில் இருந்து வருகிறதாம். அதன் காரணமாகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு உடனடியாக பிடி கொடுக்காமல் தொடர்ந்து அவர் இழுத்தடித்து வருவதாகவும் தமிழக வெற்றி கழக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.